வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இதுதாங்க கோவிலுடைய என்ட்ரன்ஸ். இங்க இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ள போனாதான் நம்ம கோவிலை பார்க்க முடியும். நமக்கு எவ்வளவு திருஷ்டிகள், எவ்வளவு பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்தாலும் அனைத்தையுமே மிளகாய் வடிவில் தான் எடுத்துக்கொண்டு நன்மையையும் மகிழ்ச்சியை மட்டுமே நமக்கு தரக்கூடிய அற்புதமான பிரத்யங்கரா தேவியை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். மிளகாய் வடிவா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அதற்கான விளக்கத்தை நான் அப்புறம் சொல்றேன். அந்த மாதிரி பூஜைகள் பண்ணும் பொழுது கண்கூடாக பிரத்யங்கரா தேவியை நம்ம பார்க்க முடியும். இங்க பசுவின் சிற்பம் ரொம்பவே அழகா இருக்கு. பசு பராமரிக்கும் இடம் தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி மாவட்டம் திண்டிவனம் டு பாண்டிச்சேரி செல்லும் சாலையில தான் இந்த கோவில் இருக்கு. பாண்டியில இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல மொரட்டாண்டி என்னும் ஊர்ல தான் இந்த கோவில் இருக்குங்க. இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது சரபேஸ்வர் சன்னதி. இங்க நம்ம சரபேஸ்வரரை தரிசனம் பண்ணிக்கலாம். எடுத்த காரியத்திலும் செய்யும் செயலிலும் வெற்றியை மட்டுமே தரக்கூடிய பிரத்யங்கரா தேவி கோவில் தான் இப்ப நம்ம சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இதுதான் யாகம் வளர்த்துற இடங்க. இந்த கோவில்ல மிளகாய் யாகம் வளர்த்துறது ரொம்பவே விசேஷமா நடைபெறும். இந்த மாதிரி மிளகாய் யாகம் நடத்தும் பொழுது சுவாமியை கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? நம்ம வீட்டுல சாதாரணமா ஒரு நான்கு மிளகாய் இல்ல ரெண்டு மிளகாவை கூட வறுத்தாலோ அல்லது தீய விட்டாலோ மிளகாய் நெடி பயங்கரமா இருக்குங்க. நம்மளால அங்க நிக்கவே முடியாது. ஆனா இந்த கோவில்ல யாகம் வளர்த்தும் பொழுது மூட்டை மூட்டையாக மிளகாயை நெருப்புல கொட்டி யாகம் வளர்த்துவாங்க. ஆனா யாருக்குமே எந்த நெடியுமே ஏறாது. அந்த மிளகாயில இருந்து வரும் நெடியையும் காரத்தையும் அம்மா எடுத்துப்பாங்க. அதே போலதாங்க நம்ம வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களையும் பிரச்சனைகளையும் அம்மா எடுத்துக்கிட்டு நன்மையை மட்டுமே நமக்கு தருவாங்க. அம்மாவை முழு மனதோடு நினைத்து வேண்டும் பக்தர்கள் மிளகாய் யாகத்தில் வரும் புகையிலேயே பிரத்யங்கரா தேவியின் உருவத்தை கண்கூடாக பார்க்கலாம். கோபுரத்தின் சுவரில் சூரியன், சந்திரன், ராகுவின் சிற்பம் ரொம்பவே அழகா சிறந்த வேலைப்பாடுகளுடன் அழகா செய்திருக்காங்க.
இன்னொரு புறம் உள்ள சுவரில் கேது, சனி, புதனுடைய சிற்பமும் ரொம்பவே அழகா செய்திருக்காங்க.
கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திறந்திருக்கும். மாலை மூன்று முப்பது மணி முதல் எட்டு மணி வரை திறந்திருக்கும்.
உலகளந்த பெருமாளுடைய சிற்பமும் இங்க இருக்கு. இந்த கோவில்ல பிரத்தியங்கரா தேவி எழுபத்தி ரெண்டு அடியில ரொம்பவே பிரம்மாண்டமான உயரத்தில் ஆக்ரோஷமான சிங்க முகத்துடன் இருப்பாங்க. மிளகாய் யாகம் எப்ப நடக்கும்னு பாத்தீங்கன்னா தேய்பிறையில வரும் அஷ்டமி நாள்ல தான் நடக்கும். காலை நான்கு மணியில ரொம்பவே விசேஷமா இங்க யாகம் நடக்கும். கோவிலின் மேல் தளம் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இப்ப நம்ம நரசிம்மர் சன்னதியை தான் பாத்துக்கிட்டு இருக்கோங்க. நரசிம்மர் சன்னதியை தான் இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சன்னதியில இருக்கிற சுவற்றுல தான் நம்ம பார்த்த ராகு, கேது, சனி எல்லாமே இருக்குங்க. தோஷங்கள் நிவர்த்தியாகவும் இந்த தலத்துக்கு வந்து வழிபடலாம். இந்த சன்னதியில வந்து நம்ம வழிபடும் பொழுது தோஷங்களால் ஏற்படும் தாக்கங்கள் குறையும். நரசிம்மர் பதினாறு அடி உயரத்துல உள்ள நமக்கு காட்சி தருவார். வாங்க பார்க்கலாம். நரசிம்மரை இப்ப நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்க செவ்வாய், குரு, சந்திரனின் சிற்பமும் ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கோவில்ல செவ்வாய்க்கிழமை, வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் ராகு கால சிறப்பு பூஜைகள் ரொம்பவே விசேஷமா நடைபெறும். அது மட்டும் இல்லாம அமாவாசை, பௌர்ணமி பூஜைகளும் நடக்கும். அஷ்டமி நாள்ல தான் இங்க உள்ள பிரத்தியங்கரா தேவி அவதரிச்சதுனால அஷ்டமி பூஜையும் வெகு விமர்சையா இங்க நடக்கும். சர்க்குருநாதருடைய ஜீவ சமாதியும் இந்த கோவில்ல இருக்கு. சிவலிங்கம் இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். பிரத்தியங்கரா தேவி எழுபத்தி ரெண்டு அடி உயரத்துல பிரம்மாண்டமாக ஆக்ரோஷமான சிங்க முகத்துடன் இருந்தாங்க இல்லையா? அங்கதான் கோவில் கருவறை மூலஸ்தானம் இருக்குங்க. அந்த மூலஸ்தானத்துக்குள்ள போகும் பொழுது ஆண்கள் தன்னுடைய மேல ஆடையை அகற்றிட்டு தாங்க உள்ள போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணணும். பெண்கள் அம்மனுடைய மாங்கல்யத்தை பார்த்து வழிபடும் போது கணவனின் ஆயுள் அதிகரிக்கும். இப்ப நம்ம விநாயகர் சன்னதிக்கு வந்திருக்கோம். இரு புறங்களிலும் விநாயகரின் சிற்பங்கள் சிறிய அளவுல ரொம்பவே அழகா அடுக்கி வச்சிருக்காங்க.
இவங்க தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்த எழுபத்தி ரெண்டு அடி உயரத்துல பிரம்மாண்டமா உள்ள பிரத்யங்கரா தேவி. ஆரம்பத்துல அம்மனை பக்கத்துல போயிட்டு தொட்டு வணங்குற மாதிரி இருந்ததுங்க. ஆனா இப்போ பக்கத்துல போக முடியாத அளவுக்கு கேட்டு போட்டு வச்சிருக்காங்க. இந்த கேட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அம்மனை காண வரும் பக்தர்கள் தம் பிரச்சனைகள் நீங்கிறதுக்காக பூட்டு கயிறு எல்லாமே கட்டி தொங்க விட்டுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி பூட்டு கயிறு கட்டி வணங்குறதுனால நம் பிரச்சனைகள் கண்டிப்பா நீங்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியமும் உண்டாகும். கருவறை உள்ள போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்றதுக்கு பத்து ரூபாய் கட்டணம் இங்க வசூலிக்கிறாங்க. இங்குள்ள அம்மனை பாதாள காளி அப்படின்னும் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது தெரியுது பாத்தீங்களா, சிங்கத்தின் வாய் மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த நுழைவாயிலின் வழியா தான் நம்ம உள்ள போகணுங்க.
கருவறை.
மூலஸ்தானம் தரைமட்டத்துல இருந்து நான்கு அடி கீழே இறங்கி பாதாளத்துக்குள்ள போற மாதிரி இருக்குங்க. இங்க நம்ம பிரத்யங்கரா தேவியை தரிசனம் பண்ணிக்கலாம். அம்மன் ஆக்ரோஷமான உருவத்துல இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் இங்க வர்றதுக்கு அனுமதி இல்லை. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், கண்டிப்பா வந்து பாருங்க. நன்றி.